ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கள் வீட்டு முறையில் செய்கிற மாதிரி சுண்டை வத்தல் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இது டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சுண்டைக்காயை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ சுண்டைக்காய் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ வந்து சுண்டைக்காய் நல்லா பாருங்க வறுத்தாச்சு, இதை எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வறுத்த எண்ணெயிலே மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் சீரகமெல்லாம் பொரிஞ்சிருச்சு. பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுண்டைக்காய் குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு. இப்போ பூண்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் வதங்கி த இதெல்லாம் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள்லாம் நல்லா வந்து வணக்கியாச்சு. இப்போ வறுத்து வச்ச சுண்டைக்காவையும் இதுலேயே போட்டுக்கலாம். நல்லா வறுக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இது வந்து மூணு தக்காளி ஒரு கை க கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். தக்காளி அப்படியே போடலாம், அது சீக்கிரம் அப்போல்லாம் வணங்க மாட்டேங்குது, தக்காளி வேகவே மாட்டேங்குது. அதனால் அரைச்சாச்சு. போட்டு கருவேப்பிலை ஒரு கை போட்டு அரைச்சிக்கலாம். உப்பு அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கிட்டு புளி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. நல்லா இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். புளி ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது கிராம் ஊற்றிக்கலாம்.
இப்போ புளி ஊற்றியாச்சு. இப்போ வெந்தய பொடி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தய பொடி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்படியே வேணாலும் நம்மளுக்கு இப்படியே வேணாலும் தேங்காய் ஊற்றாமலேயும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொதிச்சிச்சு. இப்போ தேங்காய் அரை மூடி தேங்காய் வந்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தே சுண்டை வத்த குழம்பு பாருங்கள். கொதி வந்துருச்சுன்னா ரெடி ஆகிடும். தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. உங்களுக்கு தேங்காய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் அடிக்கடி செய்வீங்க. சுண்டக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வந்துருச்சு. சுண்டைக்காயெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுண்டக்காய் வத்தல் குழம்பு எங்கள் வீட்டு ஸ்டைல் முறைப்படி வச்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எங்கேயாவது ஊருங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது கூட நல்லா கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெடாது. வீட்டில் வச்சு பத்து நாளைக்கு கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். தேங்காய் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், இல்லை புளி மட்டும் ஊற்றி கூட செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்களும் செய்வீங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள்.